ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் போர் ஆரம்பமானது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பதிவில் ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க ராணுவம் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான தாக்குதல்களை அமெரிக்காவின் ராணுவம் மாத்திரமே மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்திற்கான நேரமும் ஆரம்பமாகியிருப்பதாக தெரிவித்துள்ளார். israel மற்றும் Iran ஆகிய இரண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக கடந்த எட்டு நாட்களாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கிடையில் போர் அமைதி நிலைமையை சந்திக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். Iran நிபந்தனைகளற்ற முறையில் சரணடைய வேண்டும் என தெரிவித்த நிலையில் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் மற்றும் ஈரானினுடைய பாதுகாப்பு பிரிவு அதனை ஏற்க மறுத்திருந்தது. அமெரிக்கா இந்த போரிலே தலையிடுமாக இருந்தால் அதனுடைய விளைவு மிக மோசமாக இருக்கும் என்று Iran எச்சரித்த நிலையில் தற்பொழுது அமெரிக்கா இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மீண்டும் அந்த செய்தி, ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா மிகவும் வெற்றிகரமான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க படையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பதோடு அமெரிக்க படையினர்களால் மாத்திரமே இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.